ஓம் சாய்ராம். இன்னும் சற்று நேரத்தில் என் செல்லப்பிள்ளை நீ முகம் மலரப் போகிறாய். உன் சாயப்பா சொல்வதை நம்பினால் நம்பிக்கையுடன் ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள், நிச்சயமாக நடக்கும். நீ நலமாக இல்லை. உன்னையும் உன் எண்ணம் பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள், எல்லையற்ற குழப்பங்கள். உன் மனதில் எவ்வளவு வலிகள் இருந்தாலும் எதை பற்றியும் அடுத்தவரிடம் காட்டிக்கொள்ளாமல் வெளியில் சிரிப்பதாய் நடித்து உள்ளுக்குள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ மற்றவரிடம் நலமாக உள்ளது போல் நடிக்கலாம், ஆனால் நீ நிம்மதி இல்லாமல் இருப்பது உன் சாயப்பாவுக்கு தெரியாதா என்ன? யார் யாருக்கெல்லாம் எவ்வளவோ அற்புதங்கள் செய்கிறீர்களே சாயப்பா, எனக்கு மட்டும் ஏன் என் வாழ்வில் முன்னேற்றம் வரவில்லை, தரவில்லை? நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன், மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு ஏன் இவ்வளவு கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் என்று என்னிடத்தில் அழும் அழுது புலம்புகிறாய். அமைதியாயிரு. உனக்கு என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் உன் சாயப்பாவின் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு என்று தான் சொல்கிறேன். உனது கஷ்டங்கள் எனக்கு தெரியாமல் இல்லை, உன்னுடைய பிரச்சனைகள் எனக்கு தெரியாமல் இல்லை. நிச்சயமாக உனக்கு நான் விரைவில் நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்துவேன், நிகழ்த்தி காட்டி நிச்சயமாக காட்டுவேன். கவலையின்றி அமைதியாக ஓய்வெடு. இதோ உன் சாயப்பா உன் முன்னே சென்று கொண்டுதானே இருக்கிறேன். நீ என்னுடைய குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை, தைரியமோடு வா. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காய் ஜீவனை கொடுத்த என் சாயப்பாவின் அன்பு ஒருபோதும் மாறாது என்று சொல்லும் என் செல்ல பிள்ளையே, உனக்கு நல்லதொரு பலன்களை நான் அள்ளி தருகிறேன். நம்மை கீழே தள்ளிவிட பலர் பலமாகவும் மும்முரவுமாகவும் இருந்தாலும் முடிந்த மட்டும் விழாமலும் விழுந்தாலும் மீண்டும் எழும் பலம் நம்மிடம் உள்ளது என்பதை அவர்களுக்கு நாம் தான் நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுப்பவர்கள் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். எல்லாம் நன்மைக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணத்துடன் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் பொறுமையாகவும் வாழ கற்றுக்கொள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? உன் சாயப்பா உனக்கு துணையாக நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நிச்சயமாக என் சாயப்பா எனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார், நிச்சயமாக செய்வார் என்ற நம்பிக்கையில் சற்று பொறுமையாக இருக்கிறாய். முன்பை விட இப்போது உனக்கு என்மேல் நம்பிக்கை அதிகரித்து தான் இருக்கிறது. பொறுமையை நம்பிக்கையாக இருக்கும் என் செல்ல பிள்ளை, யாருக்கும் அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும்போது அதை சகித்து கொள்கின்ற தன்மைக்குத்தான் பொறுமை என பெயர். அந்த பொறுமை உன் மன வலிமையை அதிகமாக்கும். இன்று என் செல்லப்பிள்ளைக்கு உன் சாயப்பா தரும் அருள் வாக்கு என்ன தெரியுமா? இந்த நாளில் உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக பெரிய உதவி உன்னை தேடி வரும். அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்கிறேன். இதுவரை இல்லாத அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். அந்த மகிழ்ச்சியை பெற்ற பின், ஆம், நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். பிறகு உன் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பங்கள் ஏற்பட போகிறது. ஆம் செல்லமே, இது இனிமேல் நடக்காது என்று மனம் வெறுத்து கைவிட்ட ஒன்று நல்லதொரு திருப்பமாக உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. இத்தனை நாள் பரிதவிக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு நல்லதொரு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறது. இனி உன் வாழ்வு தகதகவென்று ஜொலிக்கப் போகிறது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார நினைக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு நல்லதொரு பதிவினை நான் கூறிவிட்டேன் அல்லவா? இதை கேட்ட நிமிடத்திலிருந்து உன் முகத்தில் ஒரு மலர்ச்சியை நான் பார்க்கிறேன், சந்தோஷத்தை பார்க்கிறேன். அதுதானே எனக்கு வேண்டும். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும்படியாகத்தான் உனக்கு நான் அருள் பாலிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.